இன்று தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களாக இருக்கும் அஜித் மற்றும் விஜய் திரைத்துறையில் முப்பது ஆண்டு கால பயணத்தை நிறைவு செய்து வெற்றிகரமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றனர். இருவரும் நடிக்க ஆரம்பித்த நைன்டிஸ் காலகட்டத்திலிருந்து இன்று வரை இவர்களின் விருப்ப நாயகியாகவும் தமிழ் சினிமாவின் கனவு கன்னிகளாகவும் வலம் வந்த ஆறு நடிகைகளை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா நடிகை sangavi. அஜித்துடன் அமராவதி, விஜயுடன் கோயம்புத்தூர் மாப்பிள்ளை என பல படங்களிலும் முன்னணி கதாநாயகியாக வலம் வந்தவர் நடிகை sangavi. ஆரம்ப காலங்களில் விஜயுடன் கிசுகிசுக்கப்பட்ட இவர் ஐட்டம் சாங்க்கு மட்டுமே தலை காட்டும் நடிகைகளை ஓரம் கட்டி தாராளமான கவர்ச்சியுடன் காளையர்களை கிறங்க வைத்தார். அடுத்தது சுவாதி. அஜித்துடன் வான்மதி திரைப்படத்தில் நடித்து புகழ் பெற்றவர் நடிகை சுவாதி. படிப்பை பாதியிலேயே விட்டுவிட்டு நடிக்க வந்தவர் விஜயுடன் நடித்த தேவா படத்திற்கு பின் படிப்பை தொடர்ந்தார். நீண்ட இடைவெளிக்கு பின் அமீரின் யோகி படத்தில் நடித்தவர் பின்பு திரைத்துறையை விட்டு ஒதுங்கினார். அடுத்தது தேவயானி. காதல் கோட்டை, நினைத்தேன் வந்தாய் என அஜித் மற்றும் விஜயுடன் குடும்ப பாங்கான படங்களில் மாறி மாறி நடித்த தேவயானி திருமணத்திற்கு பின் சின்ன திரையில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். அடுத்தது நடிகை சிம்ரன். முன்னணி நடிகைகள் பலர் அஜித் விஜயுடன் நடிக்க போட்டி போட்ட நிலையில் நடிகர்கள் இருவரும் எனக்கு இவர்தான் வேண்டும் என்று அடம் பிடித்த மோஸ்ட் வாண்டட் நடிகை சிம்ரன். வாலி, துள்ளாத மனமும் துள்ளும், அவள் வருவாளா, பிரியமானவளே என போட்டி போட்டு சிம்ரனின் கால்ஷீட்டை வாங்கினர். அடுத்தது நடிகை trisha. Vijay மற்றும் trishaவின் காம்பினேஷன் மக்களிடையே நல்ல வகையில் ரீச் ஆனது. கில்லியில் ஆரம்பித்த இவர்களது காம்போ குருவி, திருப்பாச்சி என பல படங்களுக்கும் தொடர்ந்தது. இறுதியாக விஜய் மற்றும் trisha நடித்த லியோ மாபெரும் வெற்றி பெற்றது. அதேபோல் அஜித்துடன் கிரீடம் முதல் vidaamuyarchi வரை பல படங்களிலும் ஜோடி சேர்ந்துள்ளார் trisha அவர்கள். அடுத்தது nayanthara. ஆரம்ப காலங்களில் தொடர் தோல்வி படங்களை கொடுத்து கொண்டிருந்த nayanthara அஜித்தின் பில்லா திரைப்படத்தில் படு கவர்ச்சியாக தோன்றி வளர்ச்சியின் பாதைக்கு வித்திட்டார். மேலும் விஜயுடன் வில்லு, பிகில் போன்ற படங்களிலும் நடித்து தமிழ் சினிமாவின் டாப் ஒன் நடிகையாக வலம் வருகிறார் nayanthara அவர்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.